ஆ சார், நெற்பயிருக்கு நீங்கள் அழகாக சொல்லிட்டீங்க. இப்போ நெற்பயிர் தாண்டி மற்ற பயிர்கள்லாம் இருக்குல்ல சார், பருப்பு வகைகள், தானிய வகைகள், மரங்கள், இந்த மாதிரி இதுகளுக்கு அவங்களுக்கு அந்த பயிர்களுக்கு எப்படி கொடுக்கலாம், அதுக்கு எந்த முறையில் கொடுக்கலாம் சார்? இப்போ நெ நெல் நெல் வயலில் வந்து நீர் இருக்கும், அதில் நாலா பக்கம் ஊற்றிடுறோம், அது பிரச்சனை இல்லை. இப்போ மற்றதெல்லாம் தான் பாசன முறை வந்து பலர் பல முறையை பயன்படுத்துகிறாங்க. போர்வெல்லில் டேரெக்டாக பண்ணுறாங்க, பாசன முறை நிலத்தில் சொட்டு நீர் கொடுக்குறாங்க. சிலர் கிணத்துலையுமே EM ஊற்றலான்னு சொல்லி சொல்கிறாங்க, தெளிப்பு நீர் இதுக்கு சொல்கிறாங்க. இது இதை பற்றி ஒரு டவுட் போயிட்டுருக்கு சார். அதை பற்றி உங்களுடைய கொஞ்சம் விளக்க உரை கொஞ்சம் கொடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குமே சார்.
EM கரைசல் வந்து பொதுவாக எந்த ஒரு பயிருக்காக இருந்தாலும் அளிக்கிறது வந்து கொடுக்கறது வந்து ரொம்ப எளிமையானதுங்க. ஒன்று வந்து நம்ம வந்து தரைவழி மற்றும் இறை இலைவழி வழியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். தரை வழியாக கொடுக்கும்போது குறைந்த, இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மில்லி லிட்டர் இஎம்க்கு திரவத்தில் வந்து ஒன்பது கோடி அணுக்கள் இருக்குது. அந்த அணுக்கள் வந்து ஒரு இலகுவான ஒரு சூ சூழ்நிலையில் அது வந்து அதை அது வந்து ஈரமான சூழ்நிலையில் அது வந்து பன்மடங்காக பெருகும். அதனால் அதை என்ன செய்யலாம் அப்படின்னா, தரை வழியாக கொடுக்கும்போது, ஈர நிலங்களில் கொடுக்கும்போது அது வந்து குறைந்த அளவில் கொடுக்கும்போது அதிக அளவில் அது வந்து பெருகி நம்மளுடைய நிலம் ஃபுல்லாக நிறையும். அப்படி தான் அதோட ஆக்டிவிட்டி இருக்குது. அதனால் இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூணு விதமாக செய்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வாளியில் வந்து இரநூ முந்நூறு லிட்ரு முந்நூறு எம்எல் முந்நூறு மில்லி லிட்டர் EM தயாரிக்கப்பட்ட திரவத்தை வந்து கலந்துட்டு அதை மேலேருந்து கிணற்றுல இருக்க தண்ணியில் மேலேருந்து சிந்தாமல் கரெக்டாக தண்ணியில் படுற மாதிரி தினசரி மாலை நேரங்களில் நம்ம ஊற்றி விட்டுறலாம். அப்படி வந்து முதல் ஒரு ஐந்து நாட்களுக்கு ஊற்றலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை, அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அப்படி ஊற்றலாம். அப்படி ஊற்றுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, அந்த EM வந்து நம்மளுடைய கிணற்றுல இருக்க தண்ணீரில் முழுமையாக பரவுது. அப்போ நீங்கள் வந்து அந்த தண்ணீரை பாய்ச்சும் போது அது வந்து EM தண்ணீராகவே வெளியில் போயிடுது. அப்போ வந்து நமக்கு அதை வந்து பயிர்களுக்கு அளிக்கிற சிரமம் வந்து குறையுது. அந்த மாதிரி செய்யலாம். இன்னும் வந்து அதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு சில கிணறுகள் வந்து அருகில் உள்ள நிலங்கள்லேருந்து வந்த கெமிக்கல் உளுந்து அது வந்து ஒரு சில விதமான பிரணி வகை தாவரங்களை அது வந்து வளர்த்து உள்ள ஃபர்ன்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வயல் ஃப நம்ம கிணறு ஃபுல்லாக அடைச்சிட்டு கீழே இருக்க ம மோட்டார் ஆப்ரேட் பண்ண முடியாத சூழ்நிலையெல்லாம் உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி இதுகளை சரி பண்ணுறதுக்கு இந்த EM கரைசலை வந்து நம்ம நேரடியாக கிணற்றுக்குள்ளே கொடுக்கும்போது கண்டிப்பாக அது சரியாகும். அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, உப்பு அதிகம் உள்ள ஒரு கிணறாக இருந்ததுன்னா இந்த EM கரைசல் போடும்போது அந்த இப் உப்போட அடர்த்தி வந்து குறைஞ்சி அதோடைய டோட்டல் டிசால்வ் சாலிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மொத்த உப்பின் அளவு வந்து குறைஞ்சி ஒரு நல்ல தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு அட்வான்டேஜ் அந்த மாதிரி செய்யலாம். அல்லது இதை என்ன செய்யலாம் அப்படி, இது இந்த மாதிரி நம்ம நெல் வயல்களுக்கு அல்லது வந்து அனைத்து கரும்பு போன்ற அனைத்து பயிர்களுக்கும் இந்த மாதிரி கிணற்றுல கலந்து அதன் மூலமாக கொடுக்கலாம். சப்போஸ் அப்படி கொடுக்க முடியல, கிணற்றுல கொடுக்க வழி இல்லை அப்படின்னா சொட்டு நீர் பாசனத்தில் இருக்க வெஞ்சுரி அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அந்த உரம் கொடுக்கும் அமைப்பின் மூலமாக நம்ம இருக்க அந்த ட்ரம்மில் வந்து நூறு லிட்டர் ட்ரம்மில் தினசரி முந்நூறு எம்எல் கலந்து அதை தேவைப்பட்ட வால்வுகளை திறந்து அதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். அது வந்து ஈவனாக போய் எல்லா மரங்களுக்கோ இல்லை செடிகளுக்கோ பாயும். இது ரெண்டாவது முறை. மூணாவது முறை வந்து பார்த்திங்கன்னா, இதுவும் இல்லை, நம்ம வந்து த வாய்க்கால் வழி தான் பாய்ச்சுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு வாளியில் வந்து என்ன செய்கிறாங்க விவசாயிகள் அப்படின்னாங்க, ஒரு வாளியில் வந்து கீழே ஒரு ஓட்டை போட்டுக்கிறாங்க. ஓட்டை போட்டு அதில் வந்து இருபது லிட்டர் தண்ணீருக்கு முந்நூறு எம்எல் கலந்து அதை வந்து ஒவ்வொரு வயலோட வாய் மடையில் தண்ணீர் போகிற இடத்துல அதை வச்சிட்றாங்க. அது வந்து தண்ணீர் போகும்போது சொட்டு சொட்டாக உளுந்து அது வந்து நிலம் ஃபுல்லாக பரவுது. இது மூணாவது முறை. நாலாவது முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாளியில் வந்து கலந்துட்டு அதை வந்து குவளையில் எடுத்துகிட்டு போய் ஒரு வயலோட நான்கு பகுதியிலையும், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, நான்கு ப திசைகள்லையும் போய் நின்று அப்படி நல்லா தெளித்து விட்டுறது. அப்படி தெளிக்கும் போது ரெண்டு விதமான அட்வான்டேஜ். ஒன்று வந்து இலைகள் மேலேயும் படுது, அது இலைகள் வழியாக தரை வழிக்கும் போகுது. அப்படிங்கிறப்ப இரண்டு விதமான அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஸோ இதுதான் வந்து அளிக்கக்கூடிய முறை நம்ம செடிகளுக்கு. இதன் மூலமாக EM வந்து எளிமையாக அனைத்து பயிர்களுக்கும் போய் சேருது. எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன தினசரி அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கருக்கு முந்நூறு எம்எல் கொடுத்தா போதும். அது எப்படி கொடுக்கணுங்கிற நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் தினசரி முந்நூறு எம்எல் கொடுத்தா போதும். ஏன் அப்படி அப்படின்னு குறைந்த அளவு அப்படிங்கிறது தான் அது வந்து அதிகமாக பெருகும் அப்படிங்கிறது தான் அதோடைய ஒரே விடை. அதனால் குறைந்த அளவு கொடுத்தா அதிக அளவு லாபம் பெறலாம். பொதுவாக எந்த பயிருக்கு கொடுக்குறப்பையும் அல்லது எந்த நிலத்துலையும் புதிதாக இதை வந்து இது மட்டும் இல்லை, EM கரைசல் மட்டுமல்ல, பஞ்சகாவியாவோ ஜீவாமிர்தம் போன்ற எந்த ஒரு இயற்கை முறை இடுபொருள்களை வந்து நம்ம நிலத்துக்கு கொடுக்குறப்பையும் முதல்ல வந்து ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்கு தினசரி கொடுத்துறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் வந்து அந்த நிலம் எந்த வித தன்மையில் இருக்குதோ அந்த தன்மையிலேருந்து மாற்றி முதல் தன்னுடைய தகவமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த நிலத்தை மாற்றிக்கும். அதான் வந்து அந்த நுண்ணுயிரிகளோட வேலை. முதல் தடவை முதல் நாள் கொடுக்கும்போது அது எல்லாம் சப்போஸ் ஒரு மோசமான நில நிலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது இறந்து கூட போயிடும். இரண்டாவது நாள் கொடுக்கும்போது எண்பது சதவீதம் இறந்து இருபது சதவீதம் உயிரோடு இருக்கும். மூன்றாவது நாள் கொடுக்கும்போது ஐம்பது சதவீதம் இறந்து ஐம்பது சதவீதம் உயிரோடு இருக்கும். நான்காவது நாள்.